எல்லா மாசமும் வந்து நமக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் இருக்கும். நம்மளால வந்து அந்த கமிட்மெண்ட்டை ஃபேஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா அந்த கமிட் பண்ணிடுவோம், பட் அந்த அதாவது பில்லு கரெக்டாக பே பண்ணணும், கரண்ட் பில்லாக இருக்கட்டும், நம்மளுடைய இஎம்ஐயா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து மாசம் மாசம் பே பண்ணணும். நமக்கு வந்து அந்த மாசம் வரும்போதே பக்குன்னு இருக்கும். நம்ம அதை பே பண்ணுவோமா, கரெக்டா நம்ம அதை வைக்கணுமே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கீர்னு வந்து நமக்கு இருக்கும். அது எல்லாருக்குமே இருக்கிறது தான். அது வந்து இல்லாம பணம் தடங்கள் இல்லாம வரத்துக்கான ஒரு வழியை தான் நான் இதுல சொல்லியிருக்கேன். அதை பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்களுக்கு டே டு டே லைஃப்ல என்ன பிரச்சனை வந்தாலுமே அதற்கான தீர்வு வந்து அதுல சின்ன சின்ன பரிகாரம் மூலமா நான் போட்டிருக்கேன். நீங்க வந்து இது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்க பிரச்சனைகள்ல இருந்து 100% வந்து வெளியில வர முடியும். சில பேருக்கு சில பரிகாரம் உடனடியா பலனளிக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அவசரப்படாதீங்க. பட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. அவசரப்பட்டு எந்த தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க. நான் வந்து உங்களுக்கு அம்மாவா சகோதரியா உங்க வீட்டுக்குள்ள வந்து யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு இந்த பரிகாரத்தெல்லாம் சொல்றேன். கம்பல்சரி பண்ணி பாருங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு நீங்க நினைச்சது நடக்கல அப்படின்னு வருத்தப்படாதீங்க. உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியும் ஒரு ஆராவும் கிரியேட் ஆக ஆக உங்களை சுத்தி நல்லதே நடக்க ஆரம்பிக்கும். அட்லீஸ்ட் வந்து நம்ம இப்ப ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, கொஞ்ச நாள்ல வந்து நம்மளை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவான மனிதர்கள், அதாவது நல்ல மனிதர்கள், இது மாதிரி எல்லாமே நம்மளை சுத்தி கிரியேட் ஆக ஆரம்பிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரச்சனையே வராது, இருக்கிற பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். அதனால கொஞ்சம் பொறுமையா நிதானமா சேனலை வந்து பார்த்து நீங்க வந்து கம்பல்சரி என்ன பரிகாரத்தை பண்ணுங்க. இதை தவிர எங்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள்லாம் இருக்கு. பேரு, ராசி, நட்சத்திரம் கொடுத்தீங்கன்னாக்கா நான் வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு எந்த பொருள் வந்து சூட் ஆகும், உங்களுடைய ராசி நட்சத்திரத்துக்கான ப்ராப்ளம் என்ன அப்படிங்கறத அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க ராசி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதை எதனால வந்து உங்களுக்கு இப்படி ஆகிறதுங்கிறத வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணி பார்த்துட்டு எந்த பொருள் உங்களுக்கு சூட் ஆகும், எந்த பொருளை வச்சா உங்களுக்கு இன்னும் பாசிட்டிவா எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கறத வந்து நான் சொல்றேன். அதனால கவலைப்படவே வேண்டாம். இதை தவிர எங்கிட்ட தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, உடம்புல நல்ல கலர் வர்றதுக்கு எல்லாத்துக்குமே, இந்த இளநரைக்கு எல்லாத்துக்குமே எங்கிட்ட டயபெட்டிக்கு கஷாயம் பவுடர் இருக்கு. உடம்பு வந்து எப்பவுமே தெம்பா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, இந்த முட்டு வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்குமே எங்கிட்ட வந்து கஷாயம் பவுடர், ஆயில், மெடிசின்ஸ் எல்லாமே இருக்கு. ஃபேஸ்ல வந்து க்ளோ வர்றதுக்கு எல்லாத்துக்கும் இருக்கு. எந்த வயசுக்காரங்களும் போடலாம் என்னோட பொருட்களை. குழந்தையிலேருந்து வயதானவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தேவையா இருந்ததுனாக்கா நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைனாக்கா எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணி பேசுறதுக்கு கூட எனக்கு நடுவில் வந்து மீடியேட்டர்லாம் கிடையாது, நான் தான் டைரக்டா ஃபோன் அட்டன் பண்ணுவேன். ஸோ நீங்க உங்க ப்ராப்ளத்தை வந்து சொல்லலாம். ஒருவேளை வந்து உங்களுடைய ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருள் வேணும்னா உங்க ப்ராப்ளமும் பேரு ராசி நட்சத்திரத்தை நீங்க வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பினீங்கன்னா சௌகரியமா இருக்கும். ஏன்னா டெய்லி நிறைய பேர் ஃபோன் பண்றதுனால மறந்து போயிடும் எனக்கு. அதனால வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிதானமா ஒன்னொன்னா பாக்குறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் இந்த சின்ன சின்ன பரிகாரம்லாம் என்னங்கிறத வந்து பார்ப்போம். ஓகே, மாசம் மாசம் வந்து இஎம்ஐ பே பண்ணணும், தடங்கள் இல்லாம அது வந்து அந்த பணவரவு இருக்கணும். அதை பே பண்றதுக்கான நம்மளுடைய மந்த்லி கமிட்மெண்ட்ஸ், டெலிஃபோன் பில்லா இருக்கட்டும், மொபைல் பில்லா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து ஆபீஸ் வாடகையா இருக்கட்டும், இல்ல நம்ம வீட்டு வாடகையா இருக்கட்டும், இல்ல வீட்டு கடனா இருக்கட்டும், எதா இருந்தாலுமே அதை வந்து நம்ம கரெக்டா பே பண்ணணும். அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு மணி ஃப்ளோ தேவையா இருக்கு. இந்த மணி ஃப்ளோ வந்து எங்கேருந்து வரும்? நம்ம வருமானத்திலிருந்து தான் வரணும். அந்த வருமானம் வந்து கரெக்டா அன்எக்ஸ்பெக்டட் இதெல்லாம் நமக்கு சில அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வரும். அந்த மாதிரியெல்லாம் வராம ஒரே ஃப்ளோல வந்து நமக்கு வருமானம் வந்து வரதை வந்து கரெக்டா கட்டுறதுக்கு போகிறதுக்கு வந்து நமக்கு வந்து நல்லா வந்து அந்த கஷ்டப்படாம இருக்கணும் அப்படிங்கும் பொழுது இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து எல்லாருமே பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்க, இந்த மாதிரி வந்து ஒரு பவுல்ல வந்து இந்த மாதிரி சால்ட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த சால்ட் எடுத்துட்டு நீங்க கையில வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, எனக்கு இதை வந்து நீங்க மாசம் மாசம் பண்ணுங்க. ஓகேவா? மாதாந்திரமா தானே நம்ம பில்ஸ் எல்லாம் பே பண்றோம், மாசம் மாசம் பண்ணுங்க. இது யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம், எந்த டயத்துலயும் பண்ணலாம். இது அதாவது ஒரு அமைதியான இடத்துல வந்து, அமைதியான இடத்துல யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம உங்களை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா யாருக்கும் தெரியவும் வேண்டாம், இல்ல வெளியில கூட நீங்க உட்காந்துக்கோங்க. எந்த மதத்தினரும் பண்ணலாம், எப்ப வேண்டுமானாலும் பண்ணலாம். இத கையில வந்து இந்த உப்பு வச்சிருக்கிற பவுலை வச்சுட்டு, நான் இந்த மாதம் எல்லா நான் கட்ட வேண்டிய பணங்கள் அனைத்தையும் கரெக்டான முறையில் கட்டிவிட்டேன், பிரபஞ்சம் அதற்கு எனக்கு பெரிய உதவி செய்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பாசிட்டிவா நடந்துட்ட மாதிரி 3 தடவை சொல்லுங்க. இல்ல ஒருவேளை வந்து நீங்க பாசிட்டிவா நடந்துட்ட மாதிரி சொல்லுனா, பிரபஞ்சம் எனக்கு இந்த மாதம் நான் கட்ட வேண்டிய பணத்தை எல்லாவற்றையும் ஒழுங்காக கட்ட உதவி செய்ய வேண்டும், பிரபஞ்சம் எனக்கு இந்த மாதம் நான் கட்ட வேண்டிய பணங்களை ஒழுங்காக கட்டுவதற்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி 3 தடவை சொல்லிட்டு thank you thank you தேங்க்யூங்கிறதையும் 3 தடவை சொல்லணும். ஓகேங்களா? இதை 3 தடவை சொல்லிட்டு என்ன பண்ணுங்கன்னா, இது வந்து நீங்க இதெல்லாம் பண்றதை யாருக்கும் சொல்லாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு சொல்லணும்னா வீடியோ பண்ணி விட்டு அனுப்பிட்டு விட்டுருங்க, யாருக்காவது ஹெல்ப் வேணும்னா. நீங்க வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன், இப்படி எல்லாம் பண்ணேன் அதெல்லாம் பண்ணலாம் யாருக்குமே சொல்லாதீங்க, வீட்டுல இருக்கிறவங்களுக்கே தெரிய வேண்டாம். இந்த சால்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த மாதிரி சால்ட்டை உங்களுடைய முகம், உடம்பு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் லைட்டாக தடவிக்கோங்க. சால்ட் வந்து கொஞ்சோண்டு தடவினா ஒன்றும் எரிஞ்சிடாது. எல்லா இடத்துலையும் தடவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா பாத் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு உங்களுடைய பில்ஸ் எல்லாமே வந்து பே பண்றதுக்கு வந்து அந்தந்த டயத்துல வந்து கரெக்டா பணம் வந்து சேர்ந்துரும். உங்களுக்கு வந்து அந்த இதுவே இருக்காது, பிரச்சனையே இருக்காது. இதெல்லாம் கரெக்டா பே பண்ணலன்னா தான் உங்களுக்கு கடன் அதிகமாகாது. அந்த இடத்துல வந்து ஒரு பிரச்சனையே இல்லாம ஃப்ளோ வந்து அப்படியே சூப்பரா போயிட்டு இருக்கும். ரொம்ப வந்து நம்ம நல்ல ஃப்ளோல வந்து அபரிதமான ஃப்ளோல வந்து எல்லாம் போயிட்டு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து பண பஞ்சமே இருக்காது. அந்தந்த மாசம் வந்து முதல்லயே இதை பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாசம் முழுக்க வந்து உங்களுக்கு அந்த பில்ஸ் எல்லாம் கரெக்டான இதுல அந்த டயத்துல வந்து பணம் அப்படியே வந்துட்டே இருக்கும். எப்படி வருதுன்னே தெரியாது. உங்களுக்கு அனாவசிய செலவுகள்லாம் கண்ட்ரோல் ஆயிடும். எந்த பிளாக்கேஜுமே உங்க லைஃப்ல இருக்காது. பண விஷயத்துல நீங்க வந்து பிளான் பண்ணி தான் எல்லாம் கடன் வாங்கியிருப்போம். எங்கேயாவது பிளாக்கேஜ் வந்து அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வரும்பொழுதுதான் நமக்கு அந்த கஷ்டம் வரும். அந்த அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸும் வராது, பிளாக்கேஜும் வராது. ரொம்ப சூப்பரா லைஃப் வந்து ஸ்மூத்தா போயிட்டே இருக்கும். இது செஞ்சு பாருங்க, அபரிதமா இருக்கும் உங்களுடைய லைஃப், பிரச்சனையே இல்லாம போயிட்டே இருக்கும். எவ்வளோ வந்து உழைக்கிறோம், பணமே வந்து நிக்க மாட்டேங்கிறது. நான் வந்து பெரிய பிசினஸ் பண்றேங்க, 1000 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்றேன், 2000 கோடி டேர்ன் ஓவர் பண்றேன், 500 கோடி டேர்ன் ஓவர் பண்றேன்லாம் சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா ஒரு சொந்த வீடு இருக்காது, பாவம் கையில காசு இருக்காது, எதுவுமே இருக்காது. எப்படி வந்து அந்த காசை வந்து நம்ம கிட்ட தங்க வைக்கிறது? எப்படி வந்து அது எங்க போறது? அது எங்க மாயமா போகுது? அவ்வளவு டேர்ன் ஓவர் பண்றோம், எங்க அது மாயமா போறது? இது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். நம்ம நீங்க பண்ணுங்களேன், 1 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் கூட பண்ணுங்களேன், காசு எங்க கண்ணிலேயே தெரிய மாட்டேங்கிறது. இதுதானே இப்ப பிரச்சனை நமக்கு. திரும்பி பார்க்கும்போது காசு இல்ல, கடன் வாங்க வேண்டி இருக்குன்னாக்க என்னது அது அர்த்தம்? எல்லாரும் பார்க்கும்பொழுது பெரிய பில்டப்பா இருப்போம், ஆனா ஒண்ணுமே இருக்காது கையில. நான் 500 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்றேன், பெரிய ஸ்டீல் ஃபேக்டரி வச்சிருக்கேன், கிளாத் ஃபேக்டரி வச்சிருக்கேன் எல்லாம் சொல்லுவோம். ஆனாக்கு பணமே இருக்காது. எப்படி, ஏன்? அதை தான் வந்து நான் இப்ப இந்த தாந்திரிக பரிகாரம் சொல்றேன், பண்ணுங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு என்ன தெரியுமா தேவை? இங்க பாருங்க, அரிசி எடுத்துக்கோங்க ஒரு கிண்ணத்துல. இந்த மாதிரி 3 காயின் எடுத்துக்கோங்க, 3 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? அரிசி ஒரு கிண்ணத்துல, 3 3 காயின், 3 பல்லு பூண்டு, இவ்வளவுதான். இது இருக்கும் எல்லார் வீட்லயுமே இது இருக்கும். இது வச்சு பண்ணுங்க, ஒரு பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து பணத்துல இதுல வந்து ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். பண்ணி பாருங்க, ஓகேங்களா? இன்னும் வந்து இந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரத்தை பண்ணும் பொழுது நீங்க வீட்டுல கூட யாருக்குமே சொல்லாதீங்க. ஒரு அமைதியான இடத்தை, யூனிவர்ஸோட உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கிற இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க. அது வீட்டுக்கு உள்ளேயும் இருக்கலாம், வெளியிலையும் இருக்கலாம். நீங்க வந்து அந்த மாதிரியான இடத்தை தேர்ந்தெடுத்துட்டு நல்லா வந்து கீழேயோ கீழே சப்பலாங்கால் போட்டுட்டு உட்காருங்க. ஒரு விரிப்பு போட்டு இல்லைனாக்கா ஒரு சேர்ல உட்காந்துக்கோங்க. இந்த பொருட்களை வந்து கரெக்டா எடுத்துன்னு போய் உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க போய் அந்த இடத்துல இருந்து இந்த முடிக்கிற வரைக்கும் மூவ் பண்ணாதீங்க. ஓகேவா? இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் இந்த நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு கப்பு ரைஸு, 3 பூண்டு, ஒரு 3 காயின், இதுதான் நீங்க வச்சு பண்ண போறீங்க. இப்ப நான் வந்து அதை எப்படி பண்ணணுங்கிறத சொல்றேன். அந்த முறை பிரகாரம் பண்ணுங்க. அபண்டன்ஸ் ஆஃப் வெல்த் வருது வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த 3 பூண்டை எடுத்துக்கோங்க. 3 பூண்டுல வந்து ஒரு ஒரு பூண்டுலயும் ஒரு சைடு வந்து உங்களுடைய பேர் எழுதணும். இந்த பாருங்க, ஒரு சைடு வந்து உங்களுடைய பேரு. இப்போ எனக்கு வந்து 500 கோடி ரூபாய் வேணுங்க. ஸோ நான் வந்து இங்க வந்து 500 கோடின்னு நான் எழுதுவேன், 500 crores. இந்த மாதிரி, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் நேம் 500 crores. இங்க பாருங்க, சாந்தி 500 crores, சாந்தி 500 crores. இது மாதிரி இந்த 3 பூண்டு பல்லுலையும் எழுதணும். ஓகேவா? ஒரு சைடு வந்து உங்க பேரு, இன்னொரு சைடு வந்து 500 கோடி ரூபாய், 1000 கோடி, அதாவது உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி. இப்ப நான் வந்து ஜென்ரலா எழுதியிருக்கேன், சும்மா வந்து எழுதியிருக்கேனே தவிர என் கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் எழுதணும். அந்த கெப்பாசிட்டி ஏன்னா உங்க வியாபாரம் என்ன லெவல்ல இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இல்லையா? அதனால இந்த மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து என்ன பண்றீங்கன்னாக்க இந்த 3 பூண்டு பல்ல வந்து ஒன்னொன்னையும் 3 சைடு இப்படி வைக்கிறீங்க. இங்க பாருங்க, எழுதியிருக்கோம் இல்லையா? அது 3 சைடு வச்சுட்டு அது முன்னாடி இந்த 3 காயின் நான் காமிச்சேன் இல்லையா, 3 காயின், அதை வந்து ஒரு ஒரு பூண்டுக்கு மேலேயும் வைக்கிறீங்க. இங்க பாத்துக்கோங்க, முன்னாடி வைக்கிறீங்க. இதுக்கப்புறமா நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா இதை வச்சுட்டு இதை நீங்க கையில வச்சுக்கிறீங்க. இதை கையில வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, இன்னைக்கு நான் என்னோட மணி பிளாக்கேஜ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்றேன். இன்னைக்கு வந்து எனக்கு இன்னைக்குலேருந்து எனக்கு வந்து நிறைய பணம் வர ஆரம்பிக்க போறது. நான் வந்து எங்க போனாலுமே எனக்கு எல்லா சூழ்நிலையும் மனிதர்களும் எனக்கு சாதகமா இருக்க போறாங்க. எனக்கு வந்து எல்லா மணி ஃப்ளோ வந்து நிறைய பெருக போறது. எனக்கு வந்து abundance of wealth and money வரப்போறது. நான் இனிமே பண கஷ்டமே நான் பட போறது கிடையாது. என்னுடைய பிளாக்கேஜ் எல்லாமே எனக்கு ரிமூவ் ஆயிடுது. அதுக்கப்புறம் அதை வந்து 3 தடவை சொல்லணும். இந்த 3 தடவை இதை சொன்ன பிறகு என்ன பண்ணணும்னா, என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு பேலன்ஸு 9.99லேருந்து 123684569102 ஆக போகிறது. என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை 9.99லிருந்து 123684569012 இந்த நம்பரை நான் இங்கே கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் 3 தடவை சொல்லணும். சொல்லிட்டு என்ன பண்றீங்கன்னா, இந்த செட் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நீங்க ஒன்று உங்க தலைமாட்டு அடியில படுக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்லைனாக்க ஏதாவது ஒரு கபோர்டில் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், அதாவது விண்டோ கிட்டக்க எங்கேயாவது இதை வச்சிருங்க. இதை நீங்க வந்து மாசம் ஒரு தடவையோ இல்லை 3 நாளைக்கு ஒரு தடவையோ செய்யலாம், வாரம் ஒரு தடவையோ செய்யலாம். இது வந்து ஒரு பெரிய வந்து உங்களுடைய பண வரவுல வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். எதிர்பாராத இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வர ஆரம்பிக்கும். உங்களுடைய பிசினஸ், உங்களுடைய வேலை எல்லாமே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு நல்ல ஹைக்குக்கு போகும். உங்களுக்கு நல்ல பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து உங்க சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணும். உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை வரவழைக்கும். இதை வச்சுட்டு நீங்க விட்டுருங்க. நீங்க வந்து 3 நாளைக்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணா அப்ப மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த பழசை எடுத்துட்டு நீங்க வேற ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அரிசியெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், புதுசு எடுத்து வச்சுக்கலாம். இல்ல இந்த பழைய இதையே வந்து நீங்க திருப்பி வச்சும் நீங்க ப்ரேயர் பண்ணலாம். நீங்க திருப்பி அதை எடுத்துட்டு இன்னைக்கு எனக்கு வந்து மணி பிளாக்கேஜ் எல்லாம் ரிமூவ் ஆயிடுது, எனக்கு இனிமே பண கஷ்டமே வராது, இனி வந்து எனக்கு பணம் வந்து அபரிதமா வரப்போறது, நான் போற இடத்துல எல்லாம் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ரிப்ளையும் எனக்கு நல்ல ஆர்டர்ஸும் நல்ல இதுவும் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க திருப்பியும் இதை எடுத்து வேண்டிட்டு திருப்பி வச்சிடலாம். இது வந்து யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல நீங்க வந்து வைக்கிறது நல்லது. இப்ப நீங்க படுத்துக்கிறீங்கன்னாக்க பெட்டுக்கு அடியில வச்சிருங்க, உங்க தலைமாட்டுக்கு அடியில, இல்லைன்னா கபோர்டுல வச்சு அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. திருப்பி திருப்பி அதை எடுக்க வேண்டாம், தொட வேண்டாம். இல்லைன்னா ஓப்பன் இதுல எங்கேயாவது ஸ்பேஸ்ல நீங்க வைக்க முடியும்னா, அதாவது பால்கனி, விண்டோஸ் கிட்டக்க அந்த மாதிரி யாரும் பார்க்காத இடத்துல வச்சுட்டு நீங்க பேசாம விட்டுருங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை எடுத்து நீங்க திருப்பி இதே இன்டென்ஷனை சொல்லலாம், இல்ல வேற மாத்தி மாத்தி இதை வச்சுட்டு கூட நீங்க சொல்லலாம். 100% வந்து நீங்க உங்க இன்டென்ஷன் என்ன எழுதிருக்கீங்களோ இந்த இதுல கார்லிக்ல, அதை நோக்கி வந்து உங்களை வந்து பிரபஞ்சம் வந்து கூட்டிட்டு போகும். உங்களை வந்து கைப்பிடிச்சு வழி நடத்தும் அந்த அந்த உங்களுடைய கோலை அச்சீவ் பண்றதுக்கு. இது 100% வந்து நிறைய வந்து இதை பண்ணி பார்த்துட்டு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இதை நீங்க செஞ்சு பாருங்க, நல்ல சக்சஸா வருவீங்க, கவலையே பட வேண்டாம். நீங்க வந்து என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அப்ப என்ன ஆகும்னாக்கா எல்லாருமே வந்து பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவாங்க. நம்மளால வந்து அவங்களுக்கு பிசிக்கலாவோ பினான்சியலாவோ உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ்னால அவங்களுக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ் வரும், ஒரு தன்னம்பிக்கை வரும். அதை பண்ணி பார்ப்பாங்க. அதனால மைண்ட்ல இருக்கிற நெகட்டிவ் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ எந்த தவறான முடிவும் எடுக்க மாட்டாங்க. இந்த கம்பல்சரி எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.